Hello friends, இனி நம்ம Clash of Clans தான் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம். ஓகே, சீக்கிரம் லோட் ஆகுடா. ஓகே, கேமுக்குள்ளே வந்தாச்சு. இது என்ன புதுசாக அவார்டு ரிவார்டா? சரி ஓகே, இதெல்லாம் நமக்கு ரிவார்ட்ஸ் எதுவும் இல்லை. வேறு இதெல்லாம் எடுத்துப்போம். வேறு எதுவும் இல்லை போல. ஓகே, பில்டர்ஸ்க்கு கொஞ்சம் வேலை கொடுப்போம். என்ன பண்ணலாம்? ஏதாச்சும் கொஞ்சம் பெரிய வேலையாக கொடுப்போம். 56,000. எஸ்எல்ஆர் கலெக்டர் தேவைப்படும். போடு. அடுத்து வேறு எது முக்கியமாக வேணும்? லெபோரேட்ரி கட்டுவோம். என்ன ஒரு பில்டர் இருக்கான், அவனுக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை கொடுப்போம். கோல்டு வால் இப்போதைக்கு வேணாம். செவுரு வேறு ஏதாச்சும் தேவையா? சரி, கோல்டு மைனை கட்டுவோம். அப்கிரேட் பண்ணு. ஓகே, எல்லாருமே பிஸி ஆகிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறது? ஓகே, ட்ரூப்ஸ் எல்லாம் ட்ரெயினில் இருக்கா? ஆ, ட்ரெயினில் தான் இருக்குது. வாங்க சண்டைக்கு இறங்குவோம். இவங்கெல்லாம் வேலை முடிக்கிறதுக்கு லேட் ஆகும். ஸோ எவ்வளோ கப்பு? 29ஆ? சூப்பர். சண்டைக்கு இறங்கலாமா? இப்போதைக்கு என்ன 2 ஆர்ச்சர் டவர் இருக்குது. ஆர்ச்சர் டவரில் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு 2 ஜெயிண்ட்டு. அப்படியே சூப்பர். ஓகே, எல்லாத்தையும் அடிச்சு நோக்குங்க.
ஓகே, வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு நொறுக்கு போடு. பின்னாடி ஏதாச்சும் இருக்கா? அங்கே எதுவும் இல்லை. ஓகே, சூப்பர். வெற்றிகரமான ஒரு வெற்றி. கப்பும் நமக்கு நிறைய கிடச்சிருக்கு. நமக்கு கப்பு தான் முக்கியம். கப்பு முக்கியம் பிகிலே. ஓகே, காயின்ஸ் இருக்குது. இவங்கள வேலை முடிக்குது எவ்வளோ நேரம் ஆகும்? பா, ஒருத்தர் 2 மணி நேரம், 5 மணி நேரம், 7 மணி நேரம். செம டைம் நிறையா ஆகும். ஓகே, ட்ரூப்ஸை ட்ரெயின் பண்ணுருவோம். ட்ரெயின். ஓகே, புதுசாக எதுவும் கேரக்டர் நம்மளால் வாங்க முடியாது. லெவல் 8 இருக்கணும். நம்ம டவுன் ஹால் லெவல் 5. நம்ம டவுன் ஹால் லெவல் 5. ஓகே, இதுக்கு 7,50,000 வேணுமா அப்கிரேட் பண்ணுறதுக்கு? சந்தோஷம். ஓகே, வேறு என்ன பண்ணுறது? ட்ரூப்ஸ்லாம் எப்போ ட்ரெயின் ஆவாங்க? இன்னும் ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்களா? வேணாம். வேறு எதுவும். ஓகே, அடுத்து என்ன பண்ணுறது? கலெக்ட் பண்ணிப்போம். வேறு சரி, இப்போதைக்கு நியூஸ் இருக்குது, வேணாம். ட்ரூப்ஸ் ட்ரெயின் ஆகிட்டாங்களா? இன்னும் ட்ரெயின் ஆகணும். ட்ரெயின் ஆகிறதுக்கு டைம் இருக்குது. அது வரைக்கும் ஏதாச்சும் தேடுவோம். வாரா? வேணாம் வேணாம், இப்போதைக்கு வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம். வேறு என்ன செய்வது? சரி, ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு இந்த ட்ரூப்ஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக ட்ரெயின் ஆகட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் வாருக்கு போகலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்மி ரெடி. வாங்க, ட்ரூப்ஸ்லாம் ரெடி ஆகிட்டாங்க. வாங்க சண்டைக்கு போவோம். எவ்வளோ கப்பு? 15, பத்தாது. 22, 22 கொஞ்சம் ஓகே தான்.
இதை வச்சு சண்டைக்கு இறங்க முடியுமா? I think it's little risky. 13 கப்புக்கெலாம் சண்டை போட முடியாது. இதுக்கு அந்த ஒரு வேளை அந்த 22 கப்புக்கே போயிருக்கலாமோ? தப்பு பண்ணிட்டோம். 31 சூப்பர். ஆனால் பட் இது கொஞ்சம் ரிஸ்கியான கொஞ்சம் இதுதான். சரி, எனக்கு என்ன ரிஸ்க்குன்னு தான் தோணுது. 31 ஓகே, 34 இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பட்டு நமக்கு வேறு வழி இல்லை, இறங்கிடுவோமா? ஓகே, போடு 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 போடு. ஓகே, ஆர்ச்சர் டவர் அடிச்சிடும். ஐயோ அடிங்கடா. ஆ ஆமாம், சூப்பர். அப்படியே அந்த ஆர்ச்சர் டவரை மட்டும் காலி பண்ணுறங்க. ஆர்ச்சர் டவர் காலி. கேனனை காலி பண்ணுங்கப்பா. கேனன் அடி. ஐயோயோ, கேனன் அடிக்காம விட்டோம். சரி பரவாயில்ல. போடு போடு, அடிங்கடா எல்லாரும். கேனனை காலி பண்ணுங்க. Cannon cannon super. சரியான வின்னு, வேற லெவல். வெற்றிகரமான ஒரு வெற்றி. பில்டர்ஸ்லாம் இன்னும் பிஸியாக தான் இருக்காங்க. வேறு என்ன செய்வது? ட்ரூப்ஸ்லாம் ரெடியா? சரி. இதில் யாரையாச்சும் கொஞ்சம் கம்மி பண்ணணும். நமக்கு இந்த சூசைட் பாம்பர்ஸ் தேவை.
இது ஓகே. இதுக்கேவா? ஜெயண்ட்டை கம்மி பண்ணிட்டு இதை ஒன்று போடுவோம். அதுக்கப்புறம் வேறு யாரை சேர்க்கலாம்? Okay ready. இப்போ டீம் வேறு லெவலில் இருக்க போகுது. என்ன இவங்க ட்ரெயின் ஆகிட்டு வர்றதுக்கு தான் ரொம்ப டைம் ஆகும்னு நினைக்கிறேன். சரி ஓகே கைஸ், இப்போதைக்கு இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த லெபோரேட்ரி பில்ட் ஆகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும், கோல்டு மைன் பில்ட் ஆகிறதுக்கு 5 மணி நேரம் ஆகும், எக்ஸ்எல்ஆர் கலெக்டர் பில்ட் ஆகிறதுக்கு 7 மணி நேரம் ஆகும். இந்த நியூ பலூனுக்கு நம்மக்கிட்ட அப்கிரேட் இல்லை, நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது காசு. ஸோ ட்ரூப்ஸும் ட்ரெயின் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஓகே, ஸோ வீடியோ இங்கேயே முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி MSH Gamer 2.0க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். அப்புறம் மோட்டிவேட்டிங்காக சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Bye bye.